KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 13/7/2025 27/11/2025 வரைக்கும் சனியானவர் பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்ரமாகிறார். இந்த மீன ராசியில சனி வக்ரமாக இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டம சனியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பார். இந்த சனி வந்து 8ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதே நேரம் உங்களுக்கு தன லாபங்கள் பாத்தீங்கன்னா நிறைய குறைந்து இருக்கும். அதோட உங்களுடைய காதல் தோல்வி, பூர்வீக பிரச்சனை, இந்த மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நீங்க சந்திச்சிருப்பீங்க. தற்போது இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ல வந்து வக்ரம் ஆகிறார். இந்த வக்ரம் ஆகிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது என்னென்ன பலன்கள் என்று இப்ப பார்ப்போம். அதே நேரம் இந்த சனியானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அவர் வக்ரமாக இருக்கிறதுனால அந்த ஸ்தானத்துக்குரிய பலன்கள் பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த சனி வக்ரத்தினால வந்து இந்த சிம்ம ராசினியர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடந்த காலத்துல வந்து குடும்ப விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை வந்திருக்கும். தற்போது இந்த சனி வக்ரமான பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து திரும்ப ஒற்றுமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட நீங்க குடும்பத்தோட வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். தற்போது அதுல எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றமாகி குடும்பத்துல வந்து நீங்க ஒற்றுமையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து பணத்தை வச்சு நிறைய பிரச்சனை வந்திருக்கும். தற்போது அந்த பணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது வரவுகள் வந்து உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி குடும்பத்துல இருக்கிற அனைவருமே பாத்தீங்கன்னா சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல இருந்த தடைகள் எல்லாமே விலகி படிப்புல பாத்தீங்கன்னா நன்றாக படிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலிக்கிற சிம்மராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து காதல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்ப காதல்ல வந்து என்னன்னா திரும்ப ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகி திரும்பவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குழந்தை பாக்கியத்தை யாரெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா சனியினுடைய வக்ர பார்வை வந்து என்னன்னா 5ஆம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல குருவினுடைய நேரடி 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா தனது வீட்டு மேலே விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சொந்த தொழில் செய்யற சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க தொழில வந்து ஒரு விரிவாக்கம் செய்யணும் அல்லது தொழில வந்து என்னன்னா புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் பாத்தீங்கன்னா ஆட்சியாக இருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வந்து தொழில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்துல வந்து பிள்ளைகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய சொல் பேச்சை கேட்டிருக்க மாட்டாங்க. தற்போது உங்களுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய சொல் பேச்சை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அவர் வந்து 8ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உத்தியோகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேலையில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அடிக்கடி உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். அதனால வேலையில வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. அதோட எதிரிகளுடைய தொல்லை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா யார்கிட்டயுமே வந்து வம்பு வழக்கல் வைத்துக் கொள்ளாமல் ஒதுங்கி நிற்பது நல்லது. இந்த நேரத்துல முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீர்நிலைகளுக்கு செல்வதோ அல்லது நீர்நிலைகளை இறங்குவதோ முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதனால கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அதனால கொஞ்சம் நீங்க அவதிப்பட வேண்டிய சூழலும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் எட்டி பார்க்கத்தான் செய்யும். அதே நேரம் நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜவுளி தொழில், கமிஷன் தொழில் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த தனலாபங்கள் கிடைப்பது கொஞ்சம் கடினம். முடிந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து கூட்டு தொழில் பண்ணுவதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். அப்புறம் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஏன்னா படிப்புல பாத்தீங்கன்னா கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.